Hi friends, welcome back to our channel. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, சுத்தமான பெருவிடை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு பற்றி பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாம் போட்ட போன வீடியோவில் நல்ல ஒரு வரவேற்பு கொடுத்துருந்தீங்க. அதே மாதிரி முக்கால்வாசி பேர் என்ன பண்ணுறீங்கன்னா, வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கிறீங்க. முடிஞ்சளவு சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி பாருங்கள். அப்போ தான் அடுத்தடுத்த வீடியோ போகிறது எங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்கும். சண்டை சேவல் வந்து பார்த்திங்கன்னா பாரம்பரியமாக ரெண்டு வகை வளர்த்தப்பட்டு இருக்குது. ஒன்று வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கட்டு சேவல், இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா வெத்துக்கால் விடுறது. கத்திக்கட்டு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா சேவலுடைய காலில் வந்து பார்த்திங்கன்னா சாணக்கத்தி அந்த மாதிரி ஒவ்வொரு வகையான கத்தி இருக்கும். அந்த நல்லா குரான கத்தியை வச்சு சண்டை வச்சு வளர்க்குறது. அதே இன்னொரு வகையான சேவல் வந்து பார்த்திங்கன்னா வெறும் வெத்துக்கால். அந்த கால் வந்து பார்த்திங்கன்னா முள் மட்டும் நல்லா நீளமாக இருக்கும். கோழியோட கால் சைஸ் வந்து கொஞ்சம் நல்லா பெருசாக இருக்கும். வெத்துக்கால். ஆனால் வெத்துக்கால் ரிசல்ட் வந்து பார்க்குறது கொஞ்சம் நேரம் ஆகும். ஆனால் கத்திக்காலில் ஒரு 10 நிமிஷத்தில் மேட்சோட ரிசல்ட் தெரிஞ்சிடும். இந்த மாதிரி கத்திக்கால் ரக சேவல் வந்து பார்த்திங்கன்னா கொங்கு மண்டலத்தில் ஃபேமஸ்ஸு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா கோயம்புத்தூர், ஈரோடு, சேலம், நாமக்கல் இந்த மாதிரி லைனில் வந்து பார்த்திங்கன்னா கத்திக்கால் ஃபேமஸ்ஸு. வெத்துக்கால் வந்து பார்த்திங்கன்னா திண்டுக்கல், மதுரை, அந்தாண்ட சென்னை அந்த மாதிரி சைடில் வந்து பார்த்திங்கன்னா வெத்துக்கால் சண்டை ஃபேமஸ்ஸு. வெத்துக்கால் சண்டையில் வந்து பார்த்திங்கன்னா ரிசல்ட் கண்டுபிடிக்க கொஞ்சம் லேட் ஆகும். கத்திக்காலாக இருந்தால் கொஞ்சம் டக்குன்னு மேட்ச் முடியுது. ஏன்னா கத்தி எடுத்து வைக்கிறாங்க, டப்புன்னு முடியுது, அதனால் மேட்ச் முடிஞ்சு போயிடுது. பட் தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா வெத்துக்கால் லைன் சண்டை கூட அலோடு இருக்குது. ஆனால் கத்திக்கட்டு சண்டைக்கு வந்து பர்மிஷன் இல்லை. இந்த பொங்கல் சமயத்தில் மட்டும் பார்த்திங்கன்னா அந்த பூலமலசு அங்கங்கே எங்கேயோ ஒரு இடத்துல பர்மிஷன் வாங்கி விடுவாங்க. ஆனால் பட் அதுவும் கோழிக்கால் வந்து பார்த்திங்கன்னா கத்தி கட்டியிருக்கக்கூடாது. அதான் கத்தி கட்டுறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா அது வந்து அந்த உயிர்கள் வந்து போகுது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த கத்தி யூஸ் பண்ணுற ஜாக்கின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஆபத்து அதிகமாக இருக்குது. அதனால் நிறைய உயிர்கள் போகிறதுனால தான் தடை பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் தடையை மீறியும் ஒவ்வொருத்தர் கட்டிட்டு தான் இருப்பாங்க. இன்னமும் கட்டுவோம், கட்ட செஞ்சுட்டு தான் இருக்காங்க. ஜல்லிக்கட்டை மீட்டெடுத்த மாதிரி எப்போ நம்ம தமிழ்நாட்டில் வந்து பார்த்திங்கன்னா சேவல் கட்டை ஒரு அடையாளமாக மாற்றுறோமோ அப்போ தான் தமிழ்நாடு இன்னும் கொஞ்சம் டெவலப் ஆகும். ஏன்னா நம்ம நாட்டிலேருந்து வெளிநாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணக்கூடிய கத்திக்கட்டு சேவலோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஹையாக இருக்குது. பட் அது நம்ம ஊரில் வந்து கொஞ்சம் மீடியமான ரேட்டு தான் போயிட்டுருக்கு. அதே நம்ம ஊரில் அந்த கத்திக்கட்டு சேவல் கட்டு போதெல்லாம் அலோட் பண்ணாங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும். அடுத்தடுத்து நம்மளை மாதிரி பசங்க வளர்ந்து வரது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா அலோட் இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் வந்து இந்த பெருவடை வளர்த்துறது கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது பர்மிஷன் இல்லாதனாலையும் கட்டுறதுக்கு வாய்ப்பு கிடைக்காதனால வந்து பார்த்திங்கன்னா கோழி வளர்ப்பு, அது பெருவடை கோழி வளர்ப்புல வந்து வளர்ப்பு ரொம்ப குறைஞ்சிருச்சு. மேக்ஸிமம் இப்போ வளர்த்துறவங்க எல்லாருமே பண்ணை ரக வழியே பார்க்குறாங்க. அதை வந்து அதில் இருக்கிற ப்ராஃபிட் மட்டுமே பார்க்கணும். இப்போ கறி கோழியாக இருந்துச்சுன்னா டக்குன்னு ஒரு 6 மாதத்தில் வருதா கறி வருதா எடுத்து விற்றுட்டு கறிக்காக விற்றுட்டு அடுத்த வேலையை பார்க்கலாம்னு சொல்லிட்டு போயிடுறாங்க. பட் நம்மளை மாதிரி யாரோ ஒருத்தர் மட்டும்தான் அந்த பாரம்பரியத்தை மீட்டெடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு குறிக்கோளாக இருக்கிறவங்க மட்டும்தான் தன்னோட ஃபேஷனை நோக்கி இந்த கோழியை வளர்த்திட்டு இருக்காங்க. மேக்ஸிமம் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் பிராய்லர் கோழியை விரும்பி சாப்பிட்றாங்க. பட் பிராய்லர் கறியை விட நம்ம நாட்டுக்கோழி, அதுவும் கோச்சக்கறின்னு சொல்லுவாங்க, அதில் இருக்கிற எனர்ஜி வேறு எந்த ஒரு கோழியிலுமே இருக்காது. வேறு எதுலேயுமே அந்த டேஸ்ட் அந்த மாதிரி இருக்காதுன்னு வச்சுக்கோங்க. நம்ம தமிழ்நாட்டோட ப்ரீடு அசல்னா அதுதான் மாசு. இந்த கோழி அடிச்சுக்க வேறு எந்த கோழியுமே சொல்லிக்க முடியாதுங்க. கத்திக்கட்டுனா கத்திக்கட்டு மட்டும்தான் ஃபேமஸ்ஸு. எங்கள் நம்ம கொங்கு மண்டலத்தில் கத்திக்கட்டு தான் ஃபேமஸ்ஸு. சரி வாங்க, இப்போ அது வந்து எப்படிலாம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதோட அடையாளம், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இப்படிலாம் இருந்தால் ஒரு நல்ல கோழி அது ஃப்யூச்சர்லாம் நல்லா அடிக்கும் அப்படிங்கிறத வச்சு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னடா வீடியோக்குள்ளே போகலான்னு சொல்லிட்டு இது வரையும் ஏதோ தான் பேசிகிட்டு இருக்கேன்னு நினைக்காதீங்க. பட் இந்த வரலாறுலாம் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அதை வழி வழியாக யூஸ் பண்ணுறதுக்கு உங்களுக்கு வழி வழியாக யூஸ் பண்ணுறது அப்படின்னா அடுத்தடுத்த தலைமுறையிற்கு ஒவ்வொன்றா நம்ம கற்றுக் கொடுத்துட்டு போனால் தான் அதை அழியாமல் அவங்க பார்த்துப்பாங்க. அதே இதெல்லாம் எதுவுமே தெரியாமல் சின்ன வயசுலேருந்து பிராய்லரு, அந்த கடக்நாத்து, எடவெட்டு அதை மட்டுமே தெரிஞ்சுட்டு இந்த பெருவடை யாரும் அவ்வளோக்கு இப்போ வளர்த்துறதில்ல. பண்ணையை அதிகமாக வச்சு வளர்த்துறவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த கத்திக்கட்டு லைனை வந்து மெயின்டைன் பண்ணுறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா ஒரு பெட்டையோட பெட்டை அடிச்சுக்கும், சேவலும் சேவலுமே அடிச்சுக்கும். இந்த மாதிரி ஒரு அரை கிலோ சைஸு கோழி வந்துட்டாலே அதை அடிச்சுக்கும். பட் அது வந்து பண்ணை ரகத்தில் அதிகமாக வளர்த்த முடியாதுன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் மட்டும்தான் இது வந்து டிமாண்டு. அதுக்கப்புறம் இதோட பெயர் புகழ் எப்போயுமே அதிகமாக தான் இருக்கும். இந்த லைனில் இருக்க கோழிங்களை வந்து பார்த்திங்கன்னா அதோட கோழியோட பொங்கு, அதாவது இறகு கலரை வச்சு அந்த கோழி வந்து இந்தந்த டைமில் இது இது அடிக்கும், இந்த டைமில் கட்டினா இது ஜெயிக்குன்னு சொல்லிட்டு ஒரு கணிப்பாங்க. அதை அந்த வழியில் வந்து பார்த்திங்கன்னா என்னென்ன பேர் இருக்குன்னா கருப்பு, வெள்ளை, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா செங்கருப்பு, மயில், வேறு வந்து பார்த்திங்கன்னா செங்கீரி, வல்லூர், நூலான், அப்புறம் கோழி மயில், கோழி பேடு அப்படிம்பாங்க. அந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அதை சொல்ல சொல்ல நிறைய போய்கிட்டே இருக்குது. இந்த வீடியோ பார்த்தா அதை லைனை மட்டும் எடுத்து ஒவ்வொன்றா சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பேராக போய்கிட்டே இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடிப்படையாக ஒரு 6-7 கலர் இருக்கும். அதுலேருந்து வரதான் மேக்ஸிமம் அடுத்தடுத்த கலர் அப்படியே வருது. இப்போ நம்ம கையில் இருக்க வந்து பார்த்திங்கன்னா மயில் பட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 to 5 மந்த்துக்குள்ளே இருக்கும். 4 to எப்படியும் ஒரு 4 to 5 மந்த்துக்குள்ளே இருக்கும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1 கிலோ 1.5 கிலோவுக்கு மேலே இருக்கும். நல்லா சைஸில் வந்துருச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதோட காலோட ஊக்கம் பாருங்கள். மற்ற கோழி கம்பேர் பண்ணி பார்க்கும்போது கோழி வந்து ஹைட் அதிகமாகும், அப்படி வெயிட் அதிகமாகணும்னா அதோட கால் ஸ்ட்ரென்த் அதிகமாக இருக்கணும். ஸ்ட்ரென்த்னா காலோட ஊக்கம் பாருங்கள். இந்த மாதிரி காலோட ஊக்கம் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கணும், நல்லா கட்ட மாதிரி. அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு வருஷம் தொடும்போது நல்லா வெயிட் வந்துடும் கோழி. அதே மாதிரி நல்லா உச்சி பூவில் இருக்கணும் கோழி. இந்த மாதிரி பூ வாட்டர் டைப்பில் நல்லா இருக்கணும். இந்த மத்து பூ வந்து மேக்ஸிமம் அதிகமாக யாரும் விரும்ப மாட்டாங்க. பட் அதுவும் சண்டை போடும், சண்டை போடாதுன்னு சொல்ல முடியாது. கவுல் கணம் வந்து கரெக்டாக இருக்கணும், சின்னதாக. ஒரு கோழிகிட்ட வந்து பார்த்திங்கன்னா காதுகிட்ட அந்த வெள்ளையாக வரும், ஒவ்வொன்றுட்ட வராது. பட் அந்த மாதிரி வெள்ளை வராதில் வந்து பார்த்திங்கன்னா சண்டை ஒன்றும் நல்லா கடுசாக இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா விசிறிவால் பெட்டரால் அந்த மீடியமான கூட்டுவால் பெட்டர்னு பார்த்தீங்கன்னா சண்டைக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுதுமே அந்த கூட்டுவால் தான் பெட்ரு. விசிறிவால் வந்து பார்த்திங்கன்னா அந்த கிளிமூக்கு, அழகு கண்காட்சி, வால் டைப் சேவல் அதுக்கு மட்டும்தான் செட் ஆகும். சண்டைக்கு ஒருபோதும் செட் ஆகாது. இப்போ அதே மாதிரி சண்டை விடும்போது வந்து பார்த்திங்கன்னா வால் அதிகமாக இருந்தால் அது மீதி கட் பண்ணிட்டு அது காலுக்கு படாத மாதிரி கட் பண்ணிட்டு தான் சண்டையை வைப்பாங்க. அதனால் ஓவரான விசிறிவாலும் தேவையில்லை, ரொம்ப நீளமான வாலும் தேவையில்லை, மீடியமான கூட்டு வாலில் இருக்கணும். அதை வந்து பார்த்திங்கன்னா நல்லா ஹைட்டாக பறக்கிறதுக்கு உதவும். இந்த மாதிரி வால் நல்லா தப்பையாக மீடியமான நீள வாலாக இருக்கணும். இப்போ ஒரு கோழி இப்படி தான் இருக்கணும் அப்படின்னா இந்த மயில் சேவல் தான், இந்த மயில் பட்டா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோழியிலே பறிச்சது தான். இப்போ நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடியோ பார்த்துட்டு சிக்ஸ் இருக்கா, ஏதோ கோழி கிடைக்குமா அப்படின்னு கேட்டுட்ருக்கீங்க. பட் இப்போதைக்கு எதுவுமே கிடைக்காது. நம்ம ஃபார்ம் இப்போ தான் ஒவ்வொன்றா ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ரெடி பண்ணிட்டு சேல் புக்கிங் வீடியோ ஒவ்வொன்றா போடுவோம். அதுக்கப்புறம் நீங்கள் புக்கிங் பண்ணி வச்சுக்கலாம், ஓகேங்களா. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம டைப்ளாக் பேர்டு. இந்த மாதிரி வால் டைப் இருந்தால் போதும். ரொம்ப விசிறி வாலும் இருக்கக்கூடாது, ரொம்ப பட்டவாலாம் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி மீடியமான வால் இருந்துச்சுன்னா கோழி கொஞ்சம் நல்லா இது பறந்து அடிக்க கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி பறந்து அடித்து கீழே லேண்டிங் ஆகும்போது அதோட வால் வந்து அதோட காலில் படக்கூடாது. அப்போ மட்டும்தான் அது கரெக்டான பேலன்ஸில் லேண்டிங் ஆகும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கோழியோட கண்ணுல நிறையா வகையான கண் இருக்குது. செங்கன்று, கருங்கன்று, மச்சக்கன்று. ஒவ்வொரு கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா கண்ணில் டாட் இருக்கும், மஞ்சக்கன்று, அந்த மாதிரி நிறையா கன்று சொல்லுவாங்க. வெள்ளிக்கன்று, ஒவ்வொரு கலரு கண்ணும் ஒவ்வொரு கலரை வச்சு கணிப்பாங்க.
அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கருங்கன்று, அந்த கருங்கண்ணில் வந்து பார்த்திங்கன்னா பெட்டையில் மேக்ஸிமம் அதிக பேர் வச்சுருப்பாங்க. மத்துப்பூ வந்து யாருமே அதிகமாக லைக் பண்ண மாட்டாங்க. ஏன்னா மத்துப்பூ வந்து வளைஞ்சி கொஞ்சம் பெருசாகிடுச்சுன்னா ரெண்டு பக்கமும் கண்ணில் மறைக்கிற மாதிரி தெரியும். அதனால் மத்துப்பூ யாரும் அவ்வளோக்கு வாங்க மாட்டாங்க. நீங்கள் நல்ல ஒரு ஃபைட்டில் மத்துப்பூலையும் இதை 1-2 ஃபைட் நல்லாயிருக்கும். அதே உச்சி பூவில் நல்லா அந்த உச்சி பூ குருவி பூ அந்த மாதிரி சொல்லுவாங்க. பட்டா கொண்டை, அந்த கொண்டையிலையும் வந்து பார்த்திங்கன்னா அதில் இருக்கிற கோழியோட சண்டை வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா கடுசாக இருக்கும் ஆப்பனண்ட் கோழிக்கான. இதில் இப்போ ஒருத்தர் வந்து ஒன்று இல்லைன்னா ஒன்று ஸ்பெஷலாக இருக்குன்னா அங்கே நான் தான் ராஜாங்கிற மாதிரி அது கொண்டை வச்சுட்டு இருக்கும்போதே ஆப்பனண்ட் கோழி அதை பார்த்து லைட்டாக மிரளும். அதனால் அதோட சண்டை வந்து பார்த்திங்கன்னா எப்போதுமே கடுசாக இருக்கும். அதே மாதிரி அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு பட்டா நீங்கள் வாங்குறீங்கன்னா அதோட காலோட நல்லா காலை தூக்கி பாருங்கள், நல்லா ஸ்ட்ரென்த்து இருக்கா இல்லை கொஞ்சம் ஒரு கால் வந்து உதறிக்கிட்டே இருக்கும், கால் லேண்டிங் கரெக்டாக இருக்கா, அதனால் நீங்கள் காலை பிடிச்சி பார்க்கும்போதே கரெக்டாக இருக்கும். அடுத்து அந்த கோழியோட ரெக்கை, அந்த நீங்கள் வாங்கக்கூடிய பட்டா அல்லது சிக்ஸாக இருந்தால் அதோட ரெக்கையை இழுத்து இப்படி பார்க்கணும். விரித்து வச்சு பார்த்தீங்கன்னா ரெக்கை வந்து டைட்டாக இருக்கணும். சும்மா லூஸாக அந்த பெரிய ரெக்கையாக இருக்கும் பாருங்கள், அந்த மாதிரி பெரிய ரெக்கையாக இருக்கிற கோழி வந்து எப்பொழுதுமே நல்லா அடிக்காது. நல்லா சின்னதாக குட்டை ரெக்கையாக இருக்கணும். அந்த மாதிரி கோழி தான் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பறந்து பறந்து அடிக்கும். நல்லா அட்வான்ஸ் பிளேயிங்கில் இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா குட்டை ரெக்கையாக இருக்கும். வால் ரொம்ப நீளமாக இருக்காது, மீடியமாக இருக்கும், நல்லா பேர்ட் டைப்பில். மேக்ஸிமம் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த பேர்டு டைப் கோழி வந்து பிடிக்கும். ஆனால் பேர்டு வந்து ஒன்று அடிக்கும் ஒன்று அடிக்காது ஓடிடும் அப்படிம்பாங்க. நல்ல லைன் பேர்டு எல்லாமே எப்பயுமே அடிக்கும். நம்ம கோழிலே வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஸ்கின் இருக்கும், தோல். ஒன்று வந்து நார்மலாக மீடியமாக அந்த வெள்ளையாக இருக்கும் பார்த்திங்களா, இன்னொன்று வந்து கரிஞ்சதை. கரிஞ்சதை வந்து பார்த்திங்கன்னா இப்போ யாரும் அதிகமாக லைக் பண்ணுறதில்ல. ஏன்னா அது வந்து பார்த்திங்கன்னா அந்த கத்தி முனை பட்டவொடனே எப்பயுமே ஓடிடுது அப்படின்னு சொல்கிறாங்க. பட்டு நம்ம ஊரில் வந்து பார்த்திங்கன்னா சேலுக்கு வந்து அதிகமாக கரிஞ்சதை எடுக்கிறதில்ல, பட் வெளி மாநிலத்தில் எடுத்துக்கிறாங்க. அதே மாதிரி அந்த கரிஞ்சதை கோழி வந்து நம்ம உடலுக்கு எடுத்துக்கும்போது பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குன்னு அந்த மாதிரி சொல்கிறாங்க. இதை சொன்னால் சொல்லிக்கிட்டே போகலாங்க. ஒரு அடுத்தடுத்த வீடியோவில் நெக்ஸ்ட்டு நம்ம சேனலில் இதே போன்ற வீடியோ பார்ப்போம்.